Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி மகா சிவராத்திரி அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்றைக்கி எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு தாங்க கிளம்பியிருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் நல்லா அழகாக பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்களும் கிளம்பி அப்படியே குலதெய்வம் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேயே சவுண்டம்பிகை அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, கும்பாபிஷேகத்தப்போ வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் இல்லையா, அந்த அம்மாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குலதெய்வம் கோவிலுக்கு போகலான்னு தாங்க போயிருந்தோம். ஃபஸ்ட்டு போயிட்டு விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எங்கள் சவுண்டாம்பிகை அம்மனையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணாங்க. பூசாரி எங்கேயோ வெளியே போயிருந்தார் போல், நாங்களே கும்பிட்டுட்டு அப்புறமா விபூதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தோம். விபூ விபூதி அந்த கற்பூர வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வாயிலையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே குலதெய்வம் கோவிலுக்கும் கிளம்பியாச்சுங்க. குட்டியான வண்டி தாங்க பிடிச்சிருந்தோம். எல்லோரும் சேர்ந்து போகலாம் ஜாலியாக பேசிக்கிட்டு. ஃபஸ்ட்டு ஆட்டோ பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்க நிறையா வரும், மொத்தமாக குட்டி யானையில் போயிடலான்னு சொல்லிட்டு குட்டி யானை வண்டியில் தாங்க போயிருந்தோம். ஜாலியாக பேசிக்கிட்டு போகிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இல்லையா, எந்த வண்டியாக இருந்தானே. நம்ம கோவிலுக்கு கிளம்பியாச்சு, ஜாலியாக இந்த மாதிரி பேசிக்கிட்டு போகிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தாங்க நல்லா ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒன்னேகால் ஹவர் கிட்ட ஆகும் எங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு எங்கள் ஊர்லேருந்து. சரின்ட்டு நல்லா சூப்பராக ஜாலியாக பேசிக்கிட்டே போனோம். அங்கே வண்டி ஏறும்போது கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருந்தது. எல்லோரும் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நல்லா இருட்டாயிடுச்சு. ஆறு மணிக்கு மேலே தாங்க கோவிலுக்கு கிளம்பி போயிருந்தோம். சரின்ட்டு நல்லா இருட்டாயிடுச்சு. என் முகம் சுத்தமாக அங்கே பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு வந்தோடனே நல்லா சூப்பராக பாட்டு சத்தம்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா அழகாக அந்த welcome board எல்லாமே லைட்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. அப்படியே வாங்க எங்கள் அம்மாவையும் பார்க்கலாம். நான் போன வருஷம் சிவராத்திரிக்கு எங்கள் அம்மாவை வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். வாங்க இந்த வாட்டி எங்கள் குலதெய்வத்தை பார்க்கலாம். எங்கள் அம்மாவை பாருங்கள், இவங்க தான் எங்கள் குலதெய்வம் ஸ்ரீ வீரசின்னம்மா ஸ்ரீ வீரநாகம்மா அம்மா பேர். அப்புறமா வந்ததுக்கப்புறம் எல்லாம் கரகம் எடுக்க போயிருக்காங்க பாதி பேர் சொன்னாங்க. சரி நம்மளும் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தோம். அவங்க சீக்கிரமாக போயிட்டாங்க போல், கரகம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி சாப்பிட உட்காந்ததுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பித்தாச்சு. நல்லா அல்வா, அதுக்கப்புறமா பொரியல், அவியல், அதுக்கப்புறமா அப்பளம், இந்த மாதிரி நல்லா சாப்பாடெலாம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. சாம்பார், வத்த குழம்பு, அதுக்கப்புறமா பாயாசம், இது எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாமே நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டதால ஃபஸ்ட்டு வாங்கினதே கொஞ்சம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் சாப்பாடெலாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது இல்லையா, நம்ம அம்மா சாப்பாடு இல்லையா, குலதெய்வத்தோட அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்புறமா அம்மாவுக்கு வந்துட்டு அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். போயிட்டு வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வாங்கிட்டு வந்த அபிஷேக பொருள் மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறமா மறுபடியும் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா மஞ்சள், சந்தனம், குங்குமம், அதுக்கப்புறமா விபூதி, அப்புறம் பன்னீர், இந்த மாதிரி கொஞ்சம் ஊதுபத்தி, கற்பூரம் அது மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். மல்லிகைப்பூ நானே கட்டி ஒரு ஈர துணி, நல்லா சுத்தமான துணியில் தண்ணி நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் வச்சு எடுத்துகிட்டு வந்தேங்க. பூ கொஞ்சம் வாடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு சூப்பராக அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்து கோவிலில் வச்சாச்சு. அபிஷேக பொருள்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா என் பையனுக்கு பூணல் போட்டு விட்டுருந்தாங்க. பூணல் போட சொல்லிட்டு அவனும் பூணல் போட்டு வந்தான். பூணல் போட்டது வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் கடைக்கு போயிட்டு அம்மாவுக்கு லட்டு தாங்க பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தேன். போன வாட்டி மஞ்சள் கலர் லட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். இந்த வாட்டி ஆரஞ்சு கலர் லட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பொங்கல் வைக்கலான்னு பார்த்தேன். அவர் வந்துட்டு எங்கள் ஊர் சவுண்டாம்பிகை அம்மன் கோயில் திருவிழா வரப்போது, அப்போ போயிட்டு குடும்பத்தோடு போய் குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வச்சுக்கலான்னு சொல்லியிருந்தார். சரி, அம்மாவுக்கு ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தேன். அப்புறமா கதம்பம் பூ, அதுக்கப்புறம் பால், நாகாத்தம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பாலும் முட்டையும் சேர்த்து வாங்கிட்டு போயிருந்தேன். அம்மாவுக்கு அழகாக முதல்ல கொஞ்சம் அபிஷேக பொருள் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கூட வந்துட்டு இந்த பால் மட்டும் கொஞ்சம் வைக்கணும். போயிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து அந்த கவரோட சேர்த்து வச்சுட்டு வந்துட்டேன். அவங்க அபிஷேகம் பண்ணும்போது எடுத்துப்பாங்க. பாருங்கள், எங்கள் கோவிலுக்கு பின்னாடி இப்படி தாங்க தண்ணி இருக்கும். நாகத்தம்மாவுக்கு பாலும் முட்டையும் வச்சாச்சு. ஒரு பால் அபிஷேகத்துக்கும் சேர்த்து கொடுத்துட்டேன். சூப்பராக அம்மாவுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு எல்லா பொருளும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உட்காந்துருந்தோம். அபிஷேகம் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எல்லா அபிஷேகமும் பண்ணாங்கங்க. என்னால் நான் வந்துட்டு எல்லா அபிஷேகமும் வீடியோ எடுக்க முடியல. ஃபோன் வந்துட்டு எங்கள் அத்தை மாமியார்கிட்ட கொடுத்துட்டு வந்திருந்தேன். நானும் என் பையனும் அபிஷேகத்தை தான் பார்த்துட்டு இருந்தோம். சரின்ட்டு ஒரு அபிஷேகமாவது வீடியோ எடுக்கலாம், போய் ஃபோன் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லியிருந்தேன். அவன் போய் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே லாஸ்ட்டாக இந்த அபிஷேகம் தாங்க நான் எடுத்திருந்தேன். அம்மாவுக்கு அழகாக அபிஷேகம்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருந்ததுங்க. அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் பண்ணாங்க எங்கள் அம்மாவுக்கு. மனசுக்கு ரொம்பவே நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. ரொம்பவே அம்மா பார்க்கறதுக்கு அவ்வளோ அலங்காரம் அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. நல்லா தாமரை பூ, நிறைய மாலை, மல்லிகை பூ, இந்த எலுமிச்சம்பழ மாலை, நிறைய பூ மாலைலாம் போட்டு அம்மாவுக்கு அன்றைக்கி சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு போய் நம்ம குலதெய்வத்தை தரிசனம் பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவளோட அனுமதி இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அவகிட்ட கேட்டுட்டு தாங்க அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. நல்லபடியாக அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு மறுநாள் வியாழக்கிழமை வந்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம் நானும் என் பையனும். சூப்பராக எடுத்துகிட்டு வந்த பொருள் எல்லாமே நல்லா நீட்டாக பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்பா கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்பா இருக்கிறது வந்துட்டு சாத்தூரில் தான். நாங்கள் எங்கள் சொந்த ஊர்லேருந்து வந்தாலும் சாத்தூர்லேருந்து தான் பஸ்ஸு, ட்ரெயின் எது வந்தாலும் ஏறி எங்கள் ஊருக்கு வர முடியும். அழகாக சாத்தூர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு பத்திரகாளி அம்மன் கோவில் இருக்குங்க. நல்லா பெருசாக பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படியே அதே குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு இதாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. பஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் கிட்ட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதே மாதிரி ட்ரெயின் ஆறு இருபதுக்கு வந்துடும்னு சொல்லியாச்சு. ஆனால் ஆட்டோக்கு வந்துட்டு நாங்கள் அஞ்சு இருபதுலேருந்து ஃபோன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அஞ்சு நாற்பது கிட்ட தான் வந்தாங்க. சரின்னு டக்குன்னு அங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தது. போயிட்டு டக்குன்னு டிக்கெட்லாம் எடுத்துட்டு அப்புறமா ஆறு மணிக்கெலாம் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே போயாச்சு. அதுக்கப்புறம் தான் அப்பாடா அப்படின்னு இருந்தது.
அதுக்கப்புறம் ட்ரெயின் வருதுன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆறு பத்துக்கெல்லாம். சரின்ட்டு வந்தால் குட்டியாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அலௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ட்ரெயின் வந்துட்டு வரல. அதுக்குள்ளே ட்ராக்கை மட்டும் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு சாத்தூருங்கிற போர்டை மட்டும் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமா ட்ரெயின் வந்ததுக்கப்புறமா ட்ரெயின் ஏறி நல்லா உட்காந்தாச்சு. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இல்லைன்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். எப்படி வரப்போகிறோமோன்னு தெரியல. ரிசர்வ் வேறு பண்ணல. அப்படியே டிக்கெட் எடுத்து ஏறி வர மாதிரி தான் வந்தோம். நல்ல வேளை சீட்லாம் நல்லா உட்கார கிடச்சிது. அதுக்கப்புறமா செங்கல்பட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி அதுக்கப்புறமா எங்கள் ஊருக்கு வந்து அழகாக இறங்கியாச்சு. இறங்கிட்டு முகமெல்லாம் செங்கல்பட்டில் இறங்கி முகமெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா சூடாக ஒரு டீ வாங்கி குடித்தோம். கொஞ்சம் தூக்கம் தெளியும்னு சொல்லிட்டு டீ நல்லா சூப்பராக வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.